நம்ம இப்ப எங்க போய்கிட்டு இருக்கோம்? இப்படி மலையும் காடுமா அப்படி போய்கிட்டு இருக்கோம். எங்க போய்கிட்டு இருக்கோம்? எங்க போறோம்னே தெரியலையா? எங்கட போறான்? ஏதோ போறாங்க, நம்மளும் முன்னாடியே போய்கிட்டே இருக்கோம். எங்க கூட்டிட்டு போறாங்க? இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. வந்துருச்சா? வந்துருச்சாங்க. வாங்க வாங்க, வந்துருச்சு. அடா அடா
அப்பாடா வந்துட்டோம்.
கோயில் வந்துருச்சு. அப்ப இது கோயில் இல்லையா?
ம் கோயில் இல்லையா?
இது கோயில் தான். இன்னும் போகணுமா? நம்ம போற இடம் இன்னும் மேல போகணுமாங்க?
இன்னும் மேல போனோம், இன்னும் மலை உச்சிக்கு போனோம்.
ரைட்டு ரைட் ரைட்டு. நல்ல வேலை கோஷ்டியா வந்தாலும் ஒன்றும் தெரியல, இல்லாட்டா ரொம்ப கஷ்டம்தான்.
இப்போ பாட்டை போட்டு ஆடிக்கிட்டே வாங்க, ஒன்றும் தெரியாது.
இப்ப ஆட சொன்னா ஆடுவேன். கீழே கீழே பார்த்தாங்க, கீழே பார்த்தாங்க. வண்டி ஒண்ணு செல்ஃப் எடுக்கல யாருக்கும். ஆஹா, இன்னும் முடியுமா?
செம்ம பிளேஸுங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பத்தியா? நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முருகரை தரிசிக்க போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலில் போகிறது. இதில் ஃபுல்லாக வந்து மரங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த மரங்களுடைய அந்த வாசம், அது நமக்கு வந்து ஒரு சத்து, நமக்கு வந்து ஒரு பவர். ஸோ அதை வந்து சுவாசிச்சுட்டே போகிறது இன்னமும் வந்து சூப்பராக இருக்குங்க. பயங்கரமாக இருக்கு, செம்ம ஃபீலுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகர் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சுருளியில் இருக்குது. நாங்கள் இப்போ சுருளி வேலப்பரை தான் பார்க்க போகிறோம். பல ரிஷிகளும் தேவர்களும் சித்தர்களும் தவம் புரிந்த இந்த இடத்துக்கு நாங்கள் போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
குளிக்க விடாம வாழ்க்கையிலே நிக்க கோயிலுக்கு போயிருக்கு.
இங்கே தீர்த்தம் ஆடிட்டு மலை மேலே இருக்கிற சுருளி வேலப்பரை தான் பார்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சு இருபது ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தது வந்து எனக்கு பெரிய பாக்கியங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாச்சும் இந்த இடத்துக்கு வாங்க. நம்ம சுருளி வேலப்பர் ஐயாவை பாருங்கள். நம்ம மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாமே தீர்ந்துடும். அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ஒரு அமானுஷ்யம் கலந்த ஒரு இடமா இருந்துச்சுங்க.
நல்லபடியாக சுருளி வேலப்பரை வந்து நாங்கள் கும்பிட்டோம். இந்த தரிசனம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. மலைக்குள்ளே இருக்குது இல்லையா? ஏமாம்மா மலைக்குள்ளே தானே இருக்குது இந்த கோயில்?
மலைக்குள்ள இருக்கு. மலை ஒரு மரத்து அடியில் இருக்கு, மலை மேலே.
ம் போகலாமாம்மா?
ம் ஓகே.
இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் குகை கோயிலுக்கு போகிறோம். செம்மங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனா கால் வலிக்குது.
கால் தான் வலிக்குது, பரவாயில்ல, கால் வலிச்சா என்ன.
இந்த இடம் தாங்க எமயகரி சித்தர் தவம் புரிந்த இடம். இந்த குகைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிங்கம் இருக்குது. நம்ம படுத்தபடி தான் உள்ளே போய் சாமி கும்பிடணும். படுத்தபடியே அப்படியே போயிட்டு உள்ளே போய் உட்காந்து தவம் புரியலாம். நாங்கள் வந்து மேலாப்பில் சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா பல அமானுஷ்யங்கள் இருக்குன்றதை கன்ஃபார்முங்க. அந்த அளவுக்கு அந்த இடம் அப்படி இருக்குது. அப்படியே ரொம்ப அமைதியான சூழல். சுற்றி வந்து சித்தர்மார்கள் இருப்பாங்க அப்படின்றத நம்மளால் உணர முடியும். அந்த அளவுக்கு இந்த இடத்துடைய மகிமை ரொம்ப சூப்பருங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா.